Hello Chutties, welcome to Chutty Kids. உயிரெழுத்துக்கள் கூட்டல் மெய்யெழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். Ra வரிசை சொற்கள் பார்க்கலாமா சுட்டீஸ்? இரு கூட்டல் ஆ ரா. சொல்லுங்க சுட்டீஸ். ரா. இறகு. சொல்லுங்க சுட்டீஸ். இறகு. இரு கூட்டல் ஆ ரா. சொல்லுங்க சுட்டீஸ். ரா. புறா. சொல்லுங்க சுட்டீஸ். புறா. இரு கூட்டல் இ ரி. சொல்லுங்க சுட்டீஸ். ரி. காய்கறி. சொல்லுங்க சுட்டீஸ். காய்கறி. இரு கூட்டல் ஈ ரீ. சொல்லுங்க சுட்டீஸ். ரீ. புற்றீசல். சொல்லுங்க சுட்டீஸ். புற்றீசல். இரு கூட்டல் உ ரு. சொல்லுங்க சுட்டீஸ். ரு. நூறு. சொல்லுங்க சுட்டீஸ். நூறு. இரு கூட்டல் ஊ ரூ. சொல்லுங்க சுட்டீஸ். ரூ. சிற்றூர். சொல்லுங்க சுட்டீஸ். சிற்றூர். இரு கூட்டல் ஏ ரே. சொல்லுங்க சுட்டீஸ். ரே. சிற்றெரும்பு. சொல்லுங்க சுட்டீஸ். சிற்றெரும்பு. இரு கூட்டல் ஏ ரே. சொல்லுங்க சுட்டீஸ். ரே. நின்றேன். சொல்லுங்க சுட்டீஸ். நின்றேன். இரு கூட்டல் ஐ ரை. சொல்லுங்க சுட்டீஸ். ரை. பாறை. சொல்லுங்க சுட்டீஸ். பாறை.
இரு கூட்டல் ஓ ரோ. சொல்லுங்க சுட்டீஸ், ரோ. மற்றொன்று. சொல்லுங்க சுட்டீஸ், மற்றொன்று. இரு கூட்டல் ஓ ரோ. சொல்லுங்க சுட்டீஸ், ரோ. பெற்றோர். சொல்லுங்க சுட்டீஸ், பெற்றோர். இரு கூட்டல் ஔ ரவ். சொல்லுங்க சுட்டீஸ், ரவ் ரவ். Thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.